Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Deivathin Kural 5ஆம் பாகம் 2ஆம் அத்தியாயம், ஈசனும் ஆசானும். அதில் அனுபவ ஞானம் பிரகாசிக்கும் என்றால் உள்ளர்த்தங்கள் மூளைக்கு புரியும் என்று அர்த்தம் செய்து கொள்வதோடு முடித்துவிடக்கூடாது. மூளைக்கு புரியும்படியாக ரகசியார்த்தங்களை குருவே சொல்லிவிடுவார். பக்தியினால்தான் இந்த மூளை காரியத்தை பண்ணிக்கொள்ள வேண்டும் என்றில்லை. பின்னே என்ன அர்த்தம் என்றால், உபதேசத்தின் சாரமாக எந்த அனுபவம் இருக்கிறதோ அது சிஷ்யனின் ஹிருதயத்தில் பிரகாசிக்கும். நன்றாக யோசித்து பார்த்தால் ரகசியார்த்தங்கள் நன்றாக பிரகாசிக்கும் என்று சொல்வதன் தாத்பரியம் என்னவாக இருக்க முடியும்? மறைவாகவோ சுருக்கமாகவோ வியங்கியமாகவோ உள்ளுரை பொருளாகவோ ரொம்பவும் சிக்கலான கருத்திலோ நடையிலோ சொல்லியிருக்கிற விஷயங்கள் பளிச்சென்று தெளிவாகிவிடும் என்பதுதான் தாத்பரியமா? அப்படியும் வைத்துக் கொள்ளலாம். ஈஸ்வர கிருபையில் குரு கிருபையில் இக பர நலம் எதுவுமே கிடைக்க முடியும் என்னும்போது நம் மூளையும் நன்றாக சாணை தீட்டிய மாதிரி தீட்டப்பெற்று மேலே சொன்னது போல மறைப்பொருளை சிக்கலான விஷயத்தை ஸ்பஷ்டமாக புரிந்து கொண்டு விடுகிற திறமையை பெறக்கூடும் தான். ஆனால் ஆலோசித்து பார்த்தால் இப்படி மூளையின் சாதிப்போடு விஷயத்தை முடித்துவிட்டால் அது பிரயோஜனமில்லை என்று தெரியும். அத்தியாத்ம உபதேசம் எதற்கு இருக்கிறது? மூளையின் திருப்திக்காகவா? இல்லையே. மூளையின் திருப்தி அகங்காரத்தில் சேர்ப்பதல்லவா? அத்தியாத்ம உபதேசமோ அகங்காரம் அழிவதற்காக அல்லவா? ஆகையினால் மூளை ரீதியான பிரகாசத்தில் எதையோ தெளிவு செய்வதென்று வைத்து கொண்டால் கூட இதுவும் ஆத்மாவிலே கொண்டுவிட உதவி செய்வதாயிருக்க வேண்டும் என்பதுதான் தாத்பரியமாக இருக்க வேண்டும். அதாவது உபதேச லட்சியமான ஆத்மானுபவங்கள் என்னென்னவோ அவையெல்லாம் மூளை லெவலில் புரிந்து கொண்டதாக மட்டும் முடிந்து போகாமல் பிரத்யக்ஷமாக சிஷ்யனுக்கே நேராக அனுபவத்தில் வர வேண்டும். ஸ்வானுபூதி என்பது இப்படி ஒருத்தர் நேராக தானே ஒன்றை அனுபவிப்பதுதான். மூளைக்கும் ஆதாரமாக ஒரு ஜீவ சைத்தன்யம் இருக்கிறதல்லவா? ஜீவனின் உயிர் என்று சொல்வது அதைத்தான். அந்த உயிரின் அனுபவமாகவே விஷயம் ஆகும்போதுதான் ஸ்வானுபூதி ஏற்படுகிறது. அப்புறம் ஜீவ சைத்தன்யம் பிரம்ம சைத்தன்யம் என்கிற பேதம் போய் விஷயம் அதை அனுபவிப்பவன் என்ற பேதமும் போய்விட்ட நிலை, சாஸ்வதமான சத்தியமாக ஆகிவிடுகிற நிலை. அத்வைதிகள் சொல்லும் மோட்சம் அதுதான்.
ஸ்வானுபூதி என்பதை அபரோக்ஷானுபூதி என்றும் சொல்வார்கள். அந்த பெயரிலேயே ஆச்சாரியால் ஒரு கிரந்தம் எழுதியிருக்கிறார். பரோக்ஷம் அபரோக்ஷம் என்று இரண்டு. பரோக்ஷம் என்பது நமக்கு தெரியாமல் ஒழிந்து கொண்டிருப்பது, ரகசியமாய் இருப்பது. அபரோக்ஷம் அதற்கு ஆப்போசிட், நமக்கு நன்றாக தெரிவது. கேள்வி அறிவு பரோக்ஷம், அனுபவ அறிவு அபரோக்ஷம். அனுபவத்துக்கு வராத வரையில் ஒன்றை பற்றிய அறிவு அதன் பிரயோஜனமான ஆனந்தத்தை நமக்கு காட்டாமல் ரகசியமாக வைத்துக்கொண்டு இருக்கிறது என்று அர்த்தம். குற்றாலம் அருவியை பற்றி பக்கம் பக்கமாக படிக்கிறோம். போய்விட்டு வந்தவர்கள் அதை பற்றி மணிக்கணக்காக வர்ணித்து கேட்கிறோம். ஆனாலும் இதனாலெல்லாம் அனுபவ ஆனந்தம் நமக்கு கொஞ்சமாவது ஏற்படுகிறதா? நாமே போய் மணிக்கணக்கெல்லாம் வேண்டாம், 4 நிமிஷம் 5 நிமிஷம் அதன் கீழே நின்றுவிட்டால் அப்போதுதானே நிஜமாக அதை தெரிந்து கொண்ட ஆனந்தம் ஏற்படுகிறது. ஆத்மாவுக்கான சமாச்சாரங்களை டன் டன்னாக புஸ்தகத்தில் பார்த்தும் படித்தும் நெட்டுரு போட்டும் குவாட் பண்ணியும் பிரயோஜனமில்லை. குருவே உபதேசம் பண்ணியும் கூட அது காதுக்குள்ளே காது வழியாக மூளைக்குள்ளே போனாலும் கூட பிரயோஜனமில்லை. அதுவரை அது பரோக்ஷம்தான். ஆத்மாவிலேயே அது அனுபவமாக பேசணும், அப்போதுதான் அபரோக்ஷம். இதிலே கொஞ்சம் வேடிக்கை. குரு உபதேசம் மூளை லெவலில் மட்டும் ஏறுகிற போது நமக்கு ரகசியமாக இருக்கிற மாதிரி தோன்றவில்லை. மூளைக்கு நன்றாக விஷயம் தெரியத்தான் தெரிகிறது. ஆனாலும் அது உயிரின் அனுபவமாக இல்லாததால் அதை பரோக்ஷ ஞானம் என்றே வைக்க வேண்டும். எப்போது அது உயிருக்கு உள்ளேயே போய் அனுபவமாகிறதோ அப்போதுதான் அதற்கு அபரோக்ஷ அனுபூதி என்ற பெயர் கொடுத்திருக்கிறது. இதிலேதான் முரண் மாதிரி இருக்கும் வேடிக்கை. வெளிப்பட குரு வாக்கியம் நன்றாக தெரிந்து மூளைக்கு அது எட்டும் போது அதற்கு ஒளித்து வைத்தது ரகசியமானது என்று அர்த்தம் கொடுக்கும். பரோக்ஷ பட்டம் ஒட்டி கொண்டிருக்கிறது. பரம ரகசியமாக இருக்கப்பட்ட உயிரின் உள்ளுக்குள்ளே அதுவே தோய்ந்து உறைந்து போய் வெளிப்படத் தெரிகிற வாக்கு மூளை எல்லாம் மறைந்து போனபோதுதான் அபரோக்ஷம் என்று, அதாவது நன்றாக வெளிப்பட பிரகாசிப்பதாக பட்டம் பெறுகிறது. இது எப்படி சரி என்றால், பால் ருசியாக இருக்கிற வஸ்து என்று நமக்கு தெரியும்.
வெல்லமும் ருசியான வஸ்து என்று தெரியும். அதனால் பாலையும் வெல்லத்தையும் போட்டு நன்றாக சாரம் திரண்டு வரும்படி இறுக காய்ச்சினால் அந்த திரட்டுப்பால் பகு ருசியாகத்தான் இருந்தாக வேண்டும் என்று தெரிகிறது. அதாவது மூளைக்கு தெரிகிறது. இப்படி மூளையால் நிச்சயப்படுத்தி தெரிந்து கொண்டு விட்டாலும் அதனால் திரட்டுப்பாலில் உண்டாகிற ருசி அனுபவம் கிடைத்து விடுகிறதா? திரட்டுப்பாலின் பலனான அந்த இன்பத்தை அடைய என்ன பண்ண வேண்டும்? தின்று பார்க்க வேண்டும். வெளியிலே தெரிகிற திரட்டுப்பாலை உள்ளே தள்ளுகிற போதுதான் அதை பற்றிய சரியான நிஜமான அனுபவம் உண்டாகிறது. இங்கே வெளிப்பட இருந்த வஸ்து மறைந்து போய் உள்ளுக்குள்ளே ரகசியமாக ஆன பிறகுதானே அதனால் என்ன பயனோ, அது எந்த லட்சியத்தை உத்தேசித்து செய்யப்பட்டதோ அது பூர்த்தியாகிறது. உள்ளுக்குள்ளே போன பின் அதன் ரூபம் மறைந்தாலும் அதன் பயன் அப்போதுதானே வெளிப்படுகிறது. அதாவது உள் வெளி என்பதில் இரண்டு விதம் இருப்பதாக தெரிகிறது. ரூபத்தினால் வெளிப்பட ஒன்று இருக்கிற போது அதனுடைய சாரமான பயன் பிரகாசிக்காமல் இருக்கிறது. பிரகாசிக்காமல் இருக்கிறது என்றால் ரகசியமாக ஒளிந்து கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். அதாவது வேதாந்த பரிபாசைப்படி அது பரோட்சமாக தான் இருக்கிறது. உள்ளே போய் அதன் ரூபம் மறைந்து விடுகிற போது அதன் சாரமான பிரயோஜனம் பிரகாசித்து அபரோக்ஷமாகிறது. ஒரு வஸ்து ஸ்தூலத்தில் தெரிந்து கொண்டிருந்தாலும் அதனால் கிடைக்கக்கூடிய சாரமான பிரயோஜனம் கிடைக்கவில்லை என்றால் அது இருந்தும் இல்லாத மாதிரிதான். அது ஸ்தூலமாக தெரியாவிட்டாலும் அதன் பிரயோஜனம் நன்றாக வெளிப்பட்டு தெரிகிறது என்றால் அப்போதுதான் அதற்கு பொருள் உண்டு. வஸ்துவின் வெளி வேஷத்தை விட அதன் உள் சாரம்தான் முக்கியம் என்பதை ஒப்புக்கொண்டோமானால் இதை யாரும் ஒப்புக்கொள்ளாமல் இருக்க முடியாது. அந்த சாரம் வெளியாகாத நிலையே நிஜத்தில் பரோக்ஷம். சாரம் வெளியாகி பயன் தரும்போதே அபரோக்ஷம் என்று ஏற்பட்டுவிடும். அப்போது மூளை லெவலில் உபதேசம் நிற்கிற போது கூட அதன் சார அனுபவ இன்பம் கிட்டாததால் அது பரோக்ஷம்தான். உபதேசமும் போய் மூளையும் போய் தன்னையே மறந்த சமாதி நிலையில் உபதேச சாரம் வெளிப்பட்டு உயிரில் உறைவதுதான் அபரோக்ஷம் என்று ஏற்பட்டுவிடும். அபரோக்ஷம் பரோக்ஷம் என்பனவற்றை மாற்றி முரணாக வேடிக்கை பண்ணவில்லை, வாஸ்தவத்தை தான் உள்ளபடி சொல்லி இருக்கிறது என்று தெரியும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.